அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் வள்ளற் பெருமானின் திருநெறிகள் குறித்து பார்க்கலாம். கடவுள் ஒருவரே, அவர் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் என்க. எல்லா உயிர்களும் நமக்கு சகோதரர்களே என்று உணர்க. சாதி சமய மத இன வேறுபாடுகளை காணற்க. சிறு தெய்வ வழிபாட்டினையும் பலியிடுவதையும் விலக்குக. புலால் உண்ணற்க. எவ்வுயிரையும் கொலை செய்யற்க. பசித்தாரது பசியை போக்குதலே உண்மை வழிபாடாக கொள்க. இறந்தவர்களை தகனம் செய்யாது புதைத்திடுக. இந்திரிய கரண ஜீவ ஆன்ம நித்திய ஜீவகாருண்ய ஒழுக்கங்களை கடைபிடித்திடுக. உண்மை அன்பால் கடவுளை வழிபாடு செய்து கடவுள் ஒளியை நமக்குள் காண்க. உயிர்க்குலமே கடவுள் விளங்கும் ஆலயமாக கருதி உயிர்கட்கு இறங்கி இதம் புரிக. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்க. என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகளை பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.